அந்த ஒட்டு மொத்தம் பேரும் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒட்டு மொத்தம் பேரும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு அந்த காலைல 8 மணி ஆச்சு. எல்லாருமே வீட்டை விட்டு இறங்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் இவங்க ஓட ஓட பக்கத்து ஊருக்கெல்லாம் போகிறாங்க. இவங்க ஓடி பக்கத்து ஊருக்கு போகும்போது பக்கத்து ஊருக்காரங்கெல்லாம் இவங்க கூட சேர்ந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓடிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஊரில் பக்கத்து ஊருக்காரங்க கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான பேர் ஓடிக்கிட்டே இருக்காங்க. மலைகள் மேலே மலையெல்லாம் வருது, மலை மேலெல்லாம் ஏறி போயிட்டே இருக்காங்க. மேலே போயிட்டு அவங்க சாப்பிடவே இல்லை, தண்ணி குடிக்கவே இல்லை, தண்ணி குடிக்கணுங்கிற எண்ணமும் இல்லை, சாப்பிடணுங்கிற எண்ணமும் இல்லை, ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஓடி கடைசியில் அந்த பக்கம் போனால் கடைசியில் கடல் வந்துருச்சு. கடல் வந்தோடனே நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீச்சல் அடித்து அவங்க பாட்டு போயிட்டே இருக்காங்க. கடலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10-15 லட்சம் பேர் ஒரே நீச்சல் அடித்து முன்னேறி போயிட்டே இருக்காங்க. சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு, நேற்று பிறந்த குழந்தைங்க முதற்கொண்டு நீச்சல் அடித்து போய்கிட்டே இருக்காங்க கடலில். அப்படியே போயிட்டு ரொம்ப தூரம் போயிட்டே இருக்காங்க. அப்போ எதிர்த்தால வர திமிங்கலெல்லாம் பார்க்குது, என்னடா இது லட்சக்கணக்கான பேர், பல லட்சக்கணக்கான மனுஷங்க நீச்சல் அடித்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது உடனே இந்த திமிங்கலம் என்ன பண்ணுது, உள்ளே முங்கிக்குது, ஒளிஞ்சிக்குது. ஆஹா, ஏதோ வர்றாங்க போலுக்க, நம்மளை பிடிக்க தான் வராங்க போலுன்ட்டு ஒளிஞ்சிக்கிச்சு. எல்லா சுறா மீன்லாம் வழி விட்டுருச்சு. நீச்சல் அடித்து போய்கிட்டே இருக்காங்க. போய்கிட்டே இருந்து பார்த்தா அடுத்து இன்னொரு நாடு வந்துருச்சு. ஆனால் இவங்க ஒரு சாப்பிடவும் இல்லை, தண்ணி குடிக்கவும் இல்லை, அப்படி ஓடிக்கிட்டே இருக்காங்க, ஓடிக்கிட்டே இருக்காங்க. திடீர்னால அப்புறம் தான் அவங்களுக்கு கொஞ்சம் சரி போதும் அப்படின்னோடனே எல்லாம் பல லட்சக்கணக்கான மக்கள் நின்றுட்டாங்க. நின்றுட்டு திரும்ப நம்ம ஊருக்கு போகலாம் அப்படிங்கும்போது எங்களால் திரும்பலாம் நீச்சல் அடிக்க முடியாது, கிட்டத்தட்ட பல ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் நம்ம வந்துட்டோம், நிற்காமலே ஓடி வந்திருக்கோம், நீச்சல் அடித்து வந்திருக்கோம், இனிமே நம்மளாலெல்லாம் திரும்ப ஓட முடியாது, போர் அடிக்கும், புதுசாக எதாவது பண்ணலாம் அப்படின்னு ஒன்று சரி உடனே பறக்க ஆரம்பிச்சிருங்க. நம்ம இப்போ திரும்ப வீட்டுக்கு போகணும், நம்ம ஊருக்கு போகணுன்னா நம்ம இப்போ பறந்தால் தான் முடியும், புதுமையாக இருக்கும். ஓடுனா வந்து நமக்கு வந்து ஒன்றும் டயர்டாகாது, பசிக்காது, ஒன்றும் தாகமெல்லாம் எடுக்காது. அதனால் நம்ம என்னென்னா புதுமையாக இருக்கணும், ஏதாவது புதுசாக பண்ணணும், புதுசாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக பறக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு எல்லாரும் பல லட்சக்கணக்கான மனிதர்கள் ஆகாயத்தில் பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பறந்து திரும்ப தங்கள் ஊருக்கு வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாடா வந்த உடனே தான் அப்புறம் தான் தண்ணி குடித்தாங்க. ஒரு பானையில் முண்டுக்கு தண்ணி குடித்தாங்க. இதுதான் கதை. இந்த மாதிரி நடக்க முடியாத சம்பவங்களை நாம் கதையாக சொல்ல வேண்டும். இதுதான் கதை சொல்வதற்கான விதிமுறை. நடைமுறையில் நடக்கிற விஷயத்த, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற விஷயத்த நம்ம சொல்கிறோம்ல, அது ஒரு பகுதி. அப்போ இன்னொரு பகுதி நடக்க முடியாத சம்பவங்களையும் நம்மளால் சொல்ல முடியும் அப்படி என்பதை நாம் உணர்வதற்காக அது சார்ந்த கற்பனை, அதன் மூலம் நமக்கு ஏற்படுகிற ஒரு தன்னம்பிக்கை, அதற்கு பெயர் தான் கதை சொல்லுகிற கலை. கதையை சொல்ல வேண்டும், எழுதக்கூடாது. புத்தகத்திலிருந்து படிக்கக்கூடாது. ஒருவர் சொல்வதை கேட்பதுதான், அதற்கு பெயர் தான் கதை சொல்லுகிற கலை. அந்த கலையை கண்டுபிடித்த அந்த பெருமை என்னை சேர்கிறது என்று பணிவாக தெரிவித்துக்